வணக்கம், kitcha's farming க்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். உங்கள் வீட்டில் பொங்கலுக்கு காப்பு கட்டிட்டீங்களா? முதல் நாள் போகி அன்னைக்கு நல்ல நேரம் பார்த்து கட்டுவாங்க. காப்பில் தும்பை, பீளை, மாவிலை, பிரண்டை, ஆவாரம் பூ, வேப்பிலை இது எல்லாமே இதில் இருக்கும். காப்பு கட்டு அப்படின்னா மூலிகைகள் அடங்கிய ஒரு முதலுதவி. நமக்கு சரியான நேரத்தில் நம்ம உயிரை காக்கக்கூடிய ஒரு சில மூலிகைகளை தான் இங்கே காப்பாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோன்னா நிறையா மருத்துவ வசதி, போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தோன்னா அந்த மாதிரி போக்குவரத்து வசதிகளோ அல்லது மருத்துவ வசதிகளோ அருகில் இருக்காது. வீடு இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கும். ஸோ அப்போது வந்து அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த குளிர்காலம், மழைக்காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்கும்போது புது புது நோய்கள் இந்த மாதிரி, அப்புறம் வந்து பூச்சிக்கடி, விஷக்கடிகள் ஏதாவது ஒன்று இரவு நேரத்துலையோ அல்லது தி வீட்டில் இருக்கும்போது நிகழ்ந்தால் அதிலிருந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காப்பு கட்டு அப்படிங்கிறத பொங்கலுக்கு முதல் நாளாக போகி அன்னைக்கு வைப்பாங்க. இது வந்து ஏன் இதோடு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக சொன்னால் அதை அன்னையோட மறந்து போயிடும். ஆனால் இதை வந்து பாரம்பரியமாக தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் பொங்கலோடு இணைஞ்சு காப்பு கட்டுதல் அப்படிங்கிற ஒரு இது சம்பிரதாயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ புத்திசாலி பாருங்கள். இப்போது இதில் இருக்கிற அந்த தும்பை, பீளை, மாவிலை, பிரண்டை, ஆவாரம் பூ, அப்புறம் வேப்பிலை, இது ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் எந்த விதத்தில் நமக்கு உதவும் அப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்கிறேன். முதல்ல இதை எல்லாமே நம்ம போய் நேரடியாகவே தோட்டத்தில் பார்க்கலாம் வாங்க. இப்போது காப்பு கட்டில் முக்கியமான ஒரு மூலிகையை பார்க்க போகிறோம். இதுதாங்க தும்பை. பாருங்கள், பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட இதனுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், வெண்மையாக. உயிர்காக்கும் மூலிகையில் முதன்மையானதுன்னு சொல்லலாம். இது இது வந்து உடலுக்கு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து இதனுடைய இலை, தும்பை, இதனுடைய பூக்கள் எல்லாமே நமக்கு நல்ல புத்துணர்வு கொடுக்கும். இது வந்து ஜன்னியை போக்கக்கூடியதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பாம்பு கடி. இப்போது அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா விவசாய நிலம், அதுக்கு பக்கத்துலேயே வீடு இருக்கும். ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா புதர் நிறைஞ்சு மண்டி தான் இருக்கும். இயற்கை உபாதைக்கு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வெளியில் போய் அந்த மறைவிடங்களுக்கு தான் போவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் கூட அவங்கள பாம்போ அல்லது ஏதோ ஒரு விஷப்பூச்சி தீண்டி இருக்கலாம். வீடுகளிலே பரண், அப்புறம் நிறையா இந்த விவசாய பொருட்களெல்லாம் ம வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த நே அந்த இடத்துலலாம் கூட இந்த விஷப்பாம்புகள் ஏதாவது பதுங்கி இருந்து எடுக்கும்போது அவங்கள கடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி கடித்து அவங்க வந்து விஷத்தினால மூர்ச்சையாக இருந்து, அதாவது நினைவிழந்து விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு அந்த நினைவு திரும்புவதற்காக இது என்ன செய்வாங்கன்னா, இந்த தும்ப பூவை மூக்கில் கொஞ்சம் பிழிஞ்சிட்டு அந்த இலைய உள்ளுக்கு கொடுத்து சாற்றை வந்து அந்த எங்கே கடிச்சிருக்கோ அதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இந்த இலை சாற்றை தடவும் போது அந்த நஞ்சு நீங்கும். நுரையீரலில் காற்று சென்று வரும் வரையும் தாங்க நம்ம வாழ்க்கை. அது நின்றுடுச்சுன்னா நம்ம கதை முடிஞ்சு போச்சு. ஆமாங்க, அப்படிப்பட்ட நுரையீரலில் வந்து இந்த கோழை, இந்த வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த சளி கட்டிக்கிட்டு ரொம்ப மூச்சு விட சிரமப்படுவாங்க. ஸோ இப்போது அந்த மாதிரி நேரத்தில் இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த காஞ்சி அது காய்ந்து போயிருந்தால் கூட அதில் மருத்துவத்தன்மை மாற போகிறதில்ல. அதனால் அதை அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டு வேகு காட்டி அவர்களுக்கு அந்த மாதிரி கோழை கட்டி ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்களுக்கு அந்த வேகு பிடிக்கும்போது கொஞ்சம் நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. வயதானவர்களுக்கு அந்த மூச்சு பிரச்சனை, இதெல்லாம் சுவாச பிரச்சனையிலேருந்தெல்லாம் நல்ல ஒரு தீர்வாக இது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த தலைபலு, தலையில் நீர் கோத்துக்கிறது, அப்புறம் மூக்கடைப்பு, ஒத்த தலைவலி, இந்த மாதிரியெல்லாம் திடீர்னு வீட்டில் யாருக்காவது பிரச்சனை ஏற்படும் போது இது என்ன செய்வாங்கன்னா, இந்த பூவை வந்து எண்ணெயில் இட்டு காய்ச்சி தலையில் தேய்த்து தலை முழுக சொல்லுவாங்க. இப்படி வந்து செய்கிற போது பல நாள் அவங்க கஷ்டப்பட்ட அந்த பிரச்சனை சில நாள் இந்த எண்ணெயை எடுத்து அவங்க சரி செஞ்சுப்பாங்க. உயிர் காக்கிற இந்த மூலிகையை நாம் யாரும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காப்பு கட்டில் இந்த தும்பையை மூலிகையுடைய மருத்துவ பயனை தெரிஞ்சுக்கிட்டு நாம் எல்லாரும் உபயோகித்து நோயின்றி காப்பு கட்டில் இருக்கிற எந்த செடியுமே காஞ்சி போனால் கூட அதனுடைய மருத்துவ பண்பும் மாற போகிறதில்ல. அதனால தான் அதை ஒரு முதலுதவிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மூலிகைன்னு அதை காப்பு அப்படின்னு சொல்லி அதை வீட்டினுடைய கூரையில் சொருகி வச்சு ஆபத்து காலங்களில் உபயோகப்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மூலிகை வந்து சிறுகண் பீளை. நீர்த்தாரையில் எரிச்சல் வர்றது, நீர் அடைப்பு, நீர்க்கட்டு, அப்புறம் வந்து சிறுநீர் போ சுட்டு சுட்டாக போகிறது, கல் அடைப்பு, எல்லாத்தையுமே இது அழகாக சரி பண்ணும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆய்ந்த அந்த பீழையை நல்லா பொடி பண்ணி அதை தண்ணியில் கலந்து குடிப்பாங்க அவசர காலத்தில். அந்த இப்போ சொன்ன எல்லா நோயுமே ரொம்ப அழகாக சரியாயிடும். இதுக்கு காப்பு கட்டு, பூச்செடி, கூரை பூச்செடி அப்படின்னு ஏகப்பட்ட பேர். இது மிகுந்த மருத்துவ குணம். அதாவது இதனுடைய வேரில் வேர், பூ, தண்டு, இலை எல்லாமே மருத்துவ பயன்மை. பெண்களுக்கு ஏற்படுகின்ற பெரும்பாடு, அதுக்கும் இது ஒரு சரியான ஒரு மருந்து. காலத்துலலாம் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, இந்த ஏதான ஒரு கஞ்சி செஞ்சு அது இதில் வந்து இந்த சிறுகண் பீளையோட வேரை சேர்த்து காய்ச்சி கொடுப்பாங்க. அப்போது அவங்க பெண்களுக்கு இது நல்ல வலு தரும் அப்படின்னு. அடுத்து நாம் பார்க்க போகிறது மா. பாருங்கள், மா மா இலை காஞ்சி போனால் கூட அவ்வளோ மருத்துவத்தன்மை உண்டுங்க. இது இப்போது இந்த திடீர்னு வீட்டில் தீக்காயங்கள் ஏற்பட்டுடுச்சு, அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த இலையை சுட்டு சாம்பலாக்கி அதை வெண்ணெயில் குழச்சி அந்த தீப்புண்ணு மேலே அப்படியே போடும்போது அதனுடைய வேக்காடெல்லாம் அப்படியே அழகாக சரியாயிடும். அந்த காலத்தில் முதலுதவி பெட்டிக்கு இது அவசியமாக வச்சிருந்தோம். திடீர்னு விக்கல், அப்புறம் தொண்டை வந்து அப்படியே கட்டிக்கிடுச்சு, ஒரு மாதிரி கம்மலாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன செய்வாங்கன்னா, உடனே டக்குன்னு இந்த காஞ்ச இலையை அந்த எடுத்து அப்படியே தீயில போட்டு புகை விடுவாங்க. அந்த புகையை பிடிக்க சொல்லுவாங்க. அப்படி பிடிக்க சொல்லும்போது அந்த விக்கலும் டக்குன்னு நிற்கும். சப்போஸ் இந்த மாதிரி தொண்டையில் கம்மல் இருந்தால் கூட ரொம்ப அழகாக. அந்த காலத்தில் திடீர்னு இரவில் நடு இரவில் வந்து வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா உடனே இந்த காப்புக்கட்டில் இருந்து அந்த மா இலையை எடுத்து அது நல்லா காஞ்சி போயிருந்தால் கூட அது நல்லா பொடி செஞ்சு தண்ணீரில் கலந்து அந்த நோயினுடைய தீவிரத்திற்கேற்ப ஒரு நாளைக்கு அந்த ரெண்டுலேருந்து மூன்று முறை தண்ணீரில் கலந்து கொடுத்து அந்த வயிற்றுப்போக்கை நிறுத்திடுவாங்க. சோர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க, இந்த இலை, இந்த காஞ்சி போன இலையை கூட நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதை மேலே குளிக்க வச்சா புத்துணர்ச்சி அடைஞ்சிடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரண்டை. வஜ்ரவல்லி அப்படின்னு பேர். ஏன்னா எலும்பை வந்து பலப்படுத்தும். அடிப்பட்ட வீக்கம், அப்புறம் சுளுக்கு, பிடிப்பு, வலி போன்றவற்றுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு இது. அது மட்டும் இல்லை, எலும்புகளுக்கு சக்தி தருவதோடு மட்டும் இல்லாமல் ஈறுகளில் ஏற்படுகின்ற இரத்த கசிவை கூட இந்த பிரண்டை நிறுத்தும். இந்த பிரண்டை புளி உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி காய்ச்சி நம்ம பொறுக்கிற சூட்டில் நம்ம பத்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதாவது உடஞ்ச எலும்பு கூட வேகமாக கூடிடும். இந்த பிரண்டை பொடியை வந்து மோரில் போட்டு குடிச்சிட்டு வரும்போது நமக்கு அந்த மூல நோய், அப்புறம் அந்த இரத்த கசிவு இதெல்லாம் ஏற்படுவதெல்லாம் தடுத்து. ஆவாரம் பூ, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, இது வந்து பழமொழிங்க. இதிலிருந்து இதனுடைய மருத்துவ பயனை வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். அவ்வளோ அருமையான ஒரு மூலிகை இது. காலத்தில் எந்த நேரத்துலையும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் கவலைப்பட மாட்டாங்க. உப்பு கட்டில் இருந்து இந்த ஆவாரம் பூ பூவை எடுத்து நல்லா பொடி செஞ்சு தேனில் கலந்து தீராத மலச்சிக்கலை இப்படி சுலபமாக தீர்த்து வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த காப்பு கட்டில் இது ஒரு ஆவாரம் பூ மிக முக்கியமான ஒரு பங்கு இது.
திடீர்னு காய்ச்சல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, இதை தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த ஊற வச்ச நீரை ஜுரம் வந்தவங்களுக்கு அந்த நீரை குடிக்க கொடுத்து காய்ச்சலை அழகாக சரி பண்ணுவாங்க. தோலில் ஏற்படுகின்ற காயங்கள் இதெல்லாம் இந்த ஆவாரம்பூ இலையை கொதிக்க வச்சு வெது வெதுப்பான நீரில் காயங்கள் எல்லாம் விரைந்து ஆறி போய். அந்த காலத்தில் பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆவாரம் பூவை வந்து பொடி செஞ்சு கடலை மாவோட ப கடலை மாவு அப்படி இல்லைன்னா பாசி பருப்பு அதில் வந்து என்ன செய்வாங்க, பொடி செஞ்சு அரைச்சி அதை வந்து மேலே பூசிட்டனால உடல் அழகை வந்து. வேப்ப இலை வந்து சிறந்த கிருமி நாசினி. இதை காற்றில் பரவுகின்ற கிருமிகளை எல்லாம் தடுக்கும். நாட்பட்ட புண்ணு, அப்புறம் தோல் மேலே இருக்கிற அந்த வீக்கம், இது எல்லாமே வந்து இந்த வேப்பிலையை நீர் விட்டு நல்லா அரைச்சி அதை வந்து பத்து மாதிரி போட்டோ இல்லை அது கழுவி விட்டால் கூட இதெல்லாம் சீக்கிரம் சரியாகும். அம்மை நோயை தீர்க்கக்கூடிய அருமையான ஒரு மூலிகை இது. அதனால தான் கட்டாயமாக இதை வந்து இந்த கோடை காலத்தில் பரவக்கூடிய அம்மை நோய் பரவாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை அந்த காப்பு கட்டில் வச்சு கட்டியிருப்பாங்க. கிருமியை பரவுவதை தடுக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. வேப்ப இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்று புழு, அப்புறம் இந்த பெருநோய், அம்மை புண்ணு, நச்சு ஜுரம், மாந்தம், சரங்கு, சொறி எல்லாத்தையுமே இந்த இலை வந்து அற்புதமாக குணப்படுத்தும். கருவேம்பு, சக்கரை வேம்பு, மலை வேம்புன்னு நிறைய இனங்கள் இருக்குது. மழைக்காலம் முடிஞ்சு குளிர்காலம் இப்போ போயிட்டுருக்கு. இந்த உஷ்ணத்தன்மை சக்திகள்லாம் மா மாறிட்டு நமக்கு வந்து பெரிய பெரிய தொற்று நோய்கள், அதாவது காலரா, பெரியம்மை, பூச்சிக்கடியில இருந்தெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த அருமையான ஒரு பொங்கல் காப்பு கட்டு. இந்த காப்பு அப்படிங்கிறதே நம்மை பாதுகாத்தல் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக நாம் இதை பின்பற்றணும். பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் போகி அன்று காப்பு கட்டணும். கண்டிப்பாக அதை மாலை நேரத்தில் இந்த காப்பு கட்டுறது நல்ல நேரம். வாங்க எல்லாரும் இந்த பொங்கலுக்கு காப்பு கட்டலாம். உண்மையான மூலிகையுடைய மருத்துவ பயனை நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் எடுத்து செல்லணுன்னா நாம் இந்த பழக்கங்களை வந்து கடைபிடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.